dhinam oru jebam என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ரூத் அதிகாரம் 2 வசனம் 12. உன் செய்கைக்கு தக்கதான பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். நிறைவான பலனை கொடுக்கிற தேவனே, நாங்கள் உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய செட்டைகளின் கீழே எங்களை பாதுகாக்கிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாள் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே உமக்கு பிரியமாய் அவர்கள் வாழத்தக்கதான கிருபையை தாங்க. ரூத் ஆண்டவரே, ஆண்டவரே அவளுடைய செய்கைகள் யாவும் ஆண்டவரே தேவனுக்கு பிரியமாய் இருந்தபடினால் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நீங்க அந்த செய்கைக்கு தக்க பலனை உம்முடைய மகளுக்கு நீங்க கொடுத்தீங்க. அதே போல ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் செய்கைகள் எல்லாம் தேவனுக்கு பிரியமானதா இருக்கட்டும். அப்பொழுது ஆண்டவரே உம்முடைய செட்டைக்குள்ளே இருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே நிறைவான ஆசீர்வாதத்தையும் நிறைவான பலனையும் பெற்றுக்கொள்றதுக்கு கர்த்தர் உதவி செய்வீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய செட்டை கீழே ஆண்டவரே அடைக்கலம் உண்டு ஆண்டவரே. உம்முடைய செட்டை கீழே ஆரோக்கியம் உண்டு ஆண்டவரே. உம்முடைய செட்டைகளின் கீழ் பாதுகாப்பு உண்டு ஆண்டவரே. உம்முடைய செட்டைகளின் கீழ் பராமரிப்பு உண்டு ஆண்டவரே. உம்முடைய செட்டைகளின் கீழ் ஆண்டவரே ஆசீர்வாதம் உண்டு ஆண்டவரே. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா அதை பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் உம்முடைய செட்டைக்குள்ளே இருக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் உம்முடைய பிள்ளைகளுடைய செய்கைகள் எல்லாம் தேவனுக்கு உகந்ததாய் காணப்படட்டும். அப்பொழுது தேவன் உம்முடைய பிள்ளைகளை பத்திரமாய் பாதுகாத்து ஆசீர்வதிப்பீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். அந்த நல்ல கிருபை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். dhinam oru jebam எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.